ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை ஈந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. இன்று குரோதி வருடம் ஆடி மாதம் 4ஆம் தேதி 20/7/2024 சனிவார சனிக்கிழமை. இனிய காலை வணக்கம். இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கும் பொது பலன்களை சுருக்கமாக காண்போம். மேஷம், வாக்குறுதிகளால் சில நெருக்கடிகள் உண்டாகும். கவனமுடன் செயல்படவும். இன்று உயர்வு நிறைந்த நாள். உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை நிறம். ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைப்பதில் தாமதம் உண்டாகலாம். இன்று உங்களுக்கு கனிவு வேண்டிய நாள். உங்களது அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறம். மிதுன ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு தவறிப்போன சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். மேன்மை நிறைந்த நாள் என்று உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். கடகராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு உறவினர்களால் நன்மை உண்டாகும். இன்று பக்தி நிறைந்த நாள். உங்களது அதிர்ஷ்ட நிறம் அடர் பச்சை நிறம். சிம்ம ராசி அன்பர்களே, மறதி பிரச்சனைகளால் செயல்களில் தாமதம் ஏற்படும். கவனமாக இருக்கவும். இன்று உங்களுக்கு சோதனை நிறைந்த நாள். உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். கன்னிராசி அன்பர்களே, மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். அன்பு நிறைந்த நாள். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் ரோஜா நிறம். துலாம் ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு வியாபாரம் செய்பவர்களுக்கு சிறு சிறு ஏற்ற இறக்கங்கள் உண்டாகும். இன்று உங்களுக்கு ஆர்வம் நிறைந்த நாள். இன்று உங்களது அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுக்கு இன்று கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும் நாள். இன்று ஆக்கப்பூர்வம் நாள். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். தனுசு ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு சேமிப்புகள் தொடர்பான எண்ணங்கள் மேம்படும். விவேகமான நாள் இன்று உங்களுக்கு. இன்று உங்களது அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறம். மகர ராசி அன்பர்களே, இன்று தம்பதிகளுக்குள் அனுசரித்து செல்லவும் பெருமை வேண்டிய நாள். இன்று உங்களது அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். கும்பராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு எதிர்பாராத சில உதவிகள் மூலம் முன்னேற்றம் உண்டாகும். தடைகள் மறையும் நாள். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் சில்வர் நிறம். மீனராசி அன்பர்களே, இன்று மனதளவில் புதுவிதமான தன்னம்பிக்கை உங்களுக்கு உண்டாகும். இன்று உங்களுக்கு சாந்தம் நிறைந்த நாள். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். மீண்டும் நாம் நாளை இதே நேரம் சந்திப்போம். நன்றி அன்பர்களே.